வணக்கம், கோவை வெஸ்டீஜிலேருந்து பேசுகிறேங்க. ஹெல்த் சப்ளிமெண்ட் போர்டு வந்து நம்ம டீல் பண்ணிட்டு வரோம். ஹெல்த் ஹெல்த் எல்லாமே ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸு. இன்னைக்கு வந்து மக்கள் பார்த்துட்டிங்கன்னா லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஹெல்த் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. யாராச்சும் தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. ஹெல்த் இன்வெஸ்ட்மெண்ட் உடனே மெடிக்ளைம் பாலிசி தான் சொல்கிறாங்க. ஆனால் யாருமே நம்மளோட ஹெல்த்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ ஹெல்த்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல சாப்பாடு, நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை, உடல் உழைப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்கிங், எக்ஸசைஸ், இந்த மாதிரிலாம் வர்றது ஹெல்த்தோட இன்வெஸ்ட்மெண்ட். பட் நம்ம இதெல்லாம் பண்ணுறோமா அப்படின்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலில் வந்து சரியான ஃபுட்டு நம்ம யாருமே எடுத்துக்கிறது இல்லை. தேவையான ஃபுட் எடுத்து நம்ம ஜங்க் ஃபுட்ஸு அதெல்லாம் இருக்குது. அப்புறம் ஒர்க்குக்கு போகும்போது நமக்கு எல்லாமே தேவையான கலோரிஸு, தேவையான ஃபேட்டு இதெல்லாம் எதுவுமே நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், போகிறோம். நான் கேட்டால் நான்வெஜ் நிறைய சாப்பிட்றாங்க, நிறைய கலோரிஸ் வரும்பாங்க. அப்புறம் நான் நிறைய பதாம் சாப்பிட்றேன், நிறைய நட்ஸ் சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து மாறி இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம யாருமே வந்து காத்தால எட்டு மணிக்கு டிஃபன் சாப்பிட்டு, பன்னெண்டு மணிக்கு லஞ்சு சாப்பிட்டு, ஏழு மணிக்கு டின்னர் சாப்பிட்டு, ஒன்பது மணிக்கு தூங்க போறவங்க யாருமே கிடையாது. ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா இதுலேயே வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து மாறினால நம்ம ஹெல்த்துக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கிறது இல்லை. ஸோ ஹெல்த்துக்கு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்போ லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்றோம், ஒரு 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 ரெண்டாயிரம் நிலத்தை வாங்கி போறோம், ஒரு ரெண்டு சென்ட் நிலத்தை வாங்கி போடுறோம், இன்னைக்கு விட்டு நாளைக்கு விற்கிறோம். பட் ஹெல்த் வந்து நம்ம வந்து அப்சர்வ் எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த் நம்ம நல்லா இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து பூமியில வாழ முடியும்.
ஓகேங்க.
மகாபாரதத்துல வந்து யக்ஷ பிரசனம் சொல்லி ஒரு சீன் வருதுங்க. அதுல வந்து தர்மராஜாட்ட வந்து ஒரு யக்ஷன் வந்து நிறைய கேள்வி கேட்பாரு. அதுல ஒரு கேள்வி எது லாபம் அப்படின்னு கேட்கும்போது ஆரோக்கியம், சிறந்த ஆரோக்கியம் தான் லாபம்னு சொல்லி. ஸோ இந்த வாழ்க்கையில நம்ம வந்து எவ்வளோ கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறோம், ஆனா எல்லாமே வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுமான்னு தெரியல. ஆனா ஒரு நல்ல ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம எவ்வளவு கோடி ரூபாய் சம்பாதிச்சாலும் நம்ம அதை அனுபவிக்க முடியும். இல்லைன்னா நம்ம ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போயிட்டு இருப்போம், டயாலிசிஸ்க்கு போயிட்டு இருப்போம்.
கண்டிப்பா சார்.
சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரைட் ஃப்ரம் the beginning வந்து நம்ம வந்து ஹெல்த்துக்கு வந்து நம்ம main important important importance priority கொடுக்கணும்.
முக்கியத்துவம் கொடுக்கும்.
ஸோ இந்த ஹெல்த் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லி வரும்போது நாங்கள் வெஸ்டீஜில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கோம். ஹார்ட்டுக்கு, லிவருக்கு, கிட்னிக்கு எல்லாமே வச்சுட்டு இருக்கோம். அதுல வந்து மைண்ட் பார்த்து இன்னைக்கு வந்து ஒபெசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ப்ராப்ளங்க. எல்லாத்துக்கும் பார்த்தா ஒபெசிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. Due to life style life style and food ஹேபிட்ஸ்னால obesity சாதாரணமே வந்துடுது. சின்ன பையன்லேருந்து பெரியவங்களுக்கு சாதாரணமே வந்துடுது. செடென்டரி லைஃப் ஸ்டைலு, நம்ம எல்லாம் உட்காந்துட்டே வேலை செய்யறது, நடக்கிறது இல்லைன்னு. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்ங்கும் போது நம்ம லிவர், இந்த ஒபெசிட்டி வரும்போது மெயின் வந்து லிவர் தான். என்னதான் ஒபேசிட்டிக்கு வந்து நம்ம மெடிசன்ஸ் எடுத்தால் அது லிவரை வந்து பாதிக்காம இருக்கணும். லிவரை பாதிக்க ஆரம்பிச்சா அப்புறம் ஒவ்வொரு பார்ட்டை பாதி. ஸோ லிவருக்கு பாதுகாப்பாகவும் நம்ம ஒபேசிட்டியை வந்து கம்மி பண்றதுக்காகவும் நம்மளோட ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காகவும் வெஸ்டீஜில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வெஜ் ஸ்லிம் ஷேக் அப்படின்னு சொல்லி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இது கிளைசமிக் இண்டெக்ஸ் எல்லாமே சுகர், டயபெட்டிஸ் உள்ளவங்க சாப்பிட்டுக்கலாம். லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வந்து மட்டும் ஃபிஷ்னு கேட்டுக்கலாம். பட் லிவர் ப்ராப்ளம் வராது இந்த இது சாப்பிட்டா. கண்ணை மூடி எடுத்து சாப்பிடலாம். சரிங்களா? இதில் மூணு நாலு ஃப்ளேவர் வருது. அது மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து வெஸ்லிம்ஸ் டீ வருது.
இந்த டீல வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொடம்புளின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த கொடம்புளி வந்து கேரளாவில் சொல்லுவாங்க. அந்த புளியும் கிரீன் காஃபி, அதாவது நம்ம நம்ம ரோஸ்டட் காஃபி தான் சாப்பிட்றோம். இது வந்து கிரீன் காஃபி. அந்த கிரீன் காஃபியில் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. கிரீன் டீ, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த கொடம்புளி, அந்த புளி கேரளாலேருந்து வரக்கூடிய அந்த புளி, அதில் மூணுலையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணாங்க, வெயிட்டை வந்து டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வெஸ்ட்லிம் கேப்சியூல்ஸ் இதுவும் இருக்குது. இது மூணுமே ஒரு செட்டுங்க. இது மூணு, இது கூட மில்க் ஷேக், இது கூட இன்னொரு ஷேக் இருக்குங்க. அதே மிக்ஸ் பண்ணுறது ரெண்டு நாலு ஐட்டம். இது வந்து நம்ம வந்து ஒரு மூணு மாதத்துக்கு எடுத்தோம்னா கண்டிப்பாக அஞ்சு கிலோ கம்மியாகுங்க. இப்போ எனக்கு நான் வந்து எயிட்டி கேஜிஸ் இருந்தேன்.
அஞ்சு கிலோ கம்மி.
இது வந்து மூணு மாசமா எடுத்துட்டு இருக்கிறேன்.
ம்.
எடுத்துட்டு இருக்க என்னோட வெயிட் வந்து செவன்ட்டி த்ரீ கேஜி. என்னுடைய கொலஸ்ட்ரால் வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் இருந்துச்சுங்க. இப்போ வந்து ஒன் ஃபார்ட்டி த்ரீ வந்துருச்சுங்க. நான் பண்றது என்ன, இதை எடுத்துக்கிறேன். ப்ளஸ் வந்து நான் வந்து வாக்கிங் போகிறோம், ஒன் ஹவர் வாக்கிங் போகிறோம்.
ஓகே.
ஸோ இதனால யார் யாரெல்லாம் வந்து ஹெல்த் கம்மி பண்ணணும், இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இது வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம், லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் டின்னர் இருக்கு பார்த்தீங்களா, டின்னர் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டா போதும். இந்த ஷேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு எம்எல் வாட்டரில் இதை கலந்துக்கலாம். இது கூட இன்னொரு மிக்ஸ் இருக்குது, அது இங்கே ரெண்டும் கலந்து முந்நூறு எம்எல் வாட்டரில் நம்ம நைட்டு வந்து எடுத்துக்கலாங்க. இது வந்து காலையில், மத்தியானம், ஈவினிங், சரிங்களா? எம்டி ஸ்டமக்கில் பிஃபோர் ஃபுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து எப்பெல்லாம் நமக்கு டீ சாப்பிடணும், காஃபி சாப்பிடணும், ஸோ என்ன வருது அப்போ வந்து இது ஹாட் வாட்டர்லேயோ கோல்டு வாட்டர்லேயோ போய் கலக்கி நம்ம குடிச்சிக்கலாம். அப்போ என்னன்னா வெயிட் கெயின் வந்து தடுக்கும், பசி எடுக்கிறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணும். அதான் நிறைய ஃபுட்டு கார்விங், சிலவங்களுக்கு பசி எடுக்காம வெயிட் ஏறும், அது வேற விஷயம். சிலவங்க நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும், அந்த ஃபுட்டு கார்விங் வந்து இதை வந்து கம்மி பண்ணும். அதுதான் விஷயம்.
ஓகேங்க சார்.
ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சைடு எஃபெக்ட்டுங்கிறது எதுவுமே இருக்காது. ஏன்னா இது வந்து கிளினிக்கலி ப்ரூவன் இது எல்லாமே, அதனால சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. ஸோ வந்து நீங்கள் ஹெல்த்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா, உங்கள் ஒபேசிட்டி கம்மி பண்ண நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து வெஸ்டேஜில் இது பண்ணிக்கலாம். இதில் ஹெல்த்தில் மட்டும் நீங்கள் ஹெல்த்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் வெல்த் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு உண்டான ஸ்கீம் இதில் இருக்குது.
ஓ!
சரிங்க, சம்பாதிச்சு நீங்கள் ஹெல்த்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஆட்டோமேட்டிக் உங்கள் வெல்த் இன்க்ரீஸ் ஆகும்.
சம்பாரிச்சுக்கவும் செஞ்சுக்கலாமா?
அது எப்படி ஹெல்த்தில் இன்வெஸ்ட் பண்ணி வெல்த் இன்க்ரீஸ் பண்ணுங்கிறது நீங்கள் வந்து எங்களை கீழே நம்பர் தரோம், அதில் கூப்பிட்டு கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். அது மாதிரி பார்த்துட்டீங்கன்னா நாங்கள் இன்னொரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்டி, சரி, கான்சன்ட்ரேட்டட் மினரல் ட்ராப்ஸ்னு சொல்லி நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க சார்.
நீங்கள் விராட் கோலி, நீங்கள் கூகுளில் போய் பிளாக் வாட்டர் விராட் கோலின்னு போடுங்க. போட்ட விராட் கோலி குடிக்கக்கூடிய தண்ணியோட இது வரும். அது வந்து சாதாரண கம்பெனியில் சாதாரண ஒரு லிட்டர் தண்ணி வந்து அவர் குடிக்கிறது வந்து நாலாயிரம் ரூபான்னு வரும் வரையும் வரைக்கும் வருங்க. மினிமம் ரேட் வந்து நானூறுரூவா வரும். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த பிளாக் வாட்டர்ல என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட ஆல்கலைன் வாட்டராக கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். அந்த ஆல்கலைன் வாட்டர் நம்ம குடிக்கிறோம். அதில் வந்து நமக்கு நமக்கு தேவையான மினரல்ஸ் எல்லாமே அந்த வாட்டரில் இருக்கும். அது வந்து அவ்வளோ ரொம்ப ஹை காஸ்ட்லி வாட்டர். அது வந்து அவர் குடிக்கிறாருன்னா அவர் விளையாடுறாரு, குடிக்கிறாரு. ஸோ எல்லா சாதாரண மக்கள்னால அது முடியுமா?
அது வாங்க முடியாது.
முடியாது. இன்னைக்கு வந்து நம்ம தண்ணி வந்து நம்ம வீட்டில் வந்து பைப் அடி தண்ணி யாருமே குடிக்கிறது இல்லைங்க. எல்லாரும் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம், எல்லாருமே வந்து மேல் மாடியில் இருக்கிறோம். ஸோ கீழே தண்ணி யாரும் எடுத்துட்டு போறது, ஸோ மேலே ஓவர் ஹெட் டேங்க்லேருந்து வருது. அந்த ஓவர் டேங்க்லேருந்து வர்றது வந்து நம்ம வந்து ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் போட்டு நம்ம வந்து எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து முக்கியமான மினரல்ஸ் எல்லாமே போயிடுது.
எடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ நம்ம குடிக்கிறது ஹெச் டூல தேவையான இது எதுவுமே கிடையாதுங்க. பிஹெச் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்து என்ன பண்ண இந்த வாட்டர் என்ன பண்ணணும், இது வந்து ஒரு லிட்டர் தண்ணியில ஏழு டிராப் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம சிறுவாணி தண்ணி மாதிரி எல்லா மினரல்ஸ் எல்லாமே இது இருக்கும்.
அந்த வாட்டர்ல எல்லாமே இருக்கும். ம்.
இது டெட் சி லேக்லேருந்து எடுக்கிறது. டெட் லேக், இந்த சால்ட் வாட்டர் லேக்னு ஒன்று இருக்குங்க அமெரிக்கா, நார்த் அமெரிக்கால, அங்கிருந்து எடுக்கிறதுங்க.
அதுலேருந்து எடுக்கிறது.
சரிங்களா? இது வந்து ஏழு ரூபா பண்ணா அந்த விராட் கோலி குடிக்கிற பிளாக் வாட்டருக்கு ஈக்குவலா இருக்குங்க. இது சாப்பிடும்போது நம்ம கட்ஸோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும், டைஜஸ்டிவ் சிஸ்டம் இம்ப்ரூவ் ஆகும்.
ஓகே, ஓகே. ஓகே.
டீஹைட்ரேஷன் வந்து இப்போ நம்ம ஏசி ரூம்ல இருந்தாலும் ஆட்டோமேட்டிக் டீஹைட்ரேஷன் ஆகும், தெரியறதில்ல. ஸோ நம்ம என்னென்ன சால்ட்டெல்லாம் லாஸ் ஆகுது அது எல்லாமே இது ஈடு கட்டிடும். இப்போ வந்து ஒரு நாள் இது வந்து தொள்ளாயிரம் ரூபா தான் வருது. நீங்க ஒரு நாளைக்கு ஏழு சொட்டுங்கும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப் ரேட் தான். சரிங்களா? இது வந்து கண்டிப்பா எல்லாருமே இது எடுத்துக்கணும், வாங்க வேண்டிய ஒரு பொருள்.
சரிங்க சார். வாங்க வேண்டிய ஒண்ணு.
ஏன்னா நம்ம வந்து இதெல்லாம் தான் ஹெல்த் இன்வெஸ்ட்மெண்ட். இதெல்லாம் நம்ம எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நோய் வந்ததுக்கு அப்புறம் போறது ஃபார்மாசூட்டிக்கல், நோய் வர்றதுக்கு முன்னாடி போற நியூட்ரா நியூட்ராசூட்டிக்கல்.
தடுக்கிறது.
இது நோய் வர்றதுக்கு முன்னாடி இருக்கு. நம்ம நீ ஹெல்த்தியா இருக்கும்போது எப்போ எடுக்கணும்னா, ஹெல்த்தியா இன்னைக்கு நல்லா ஹெல்த்தியா இருக்க நல்லா இருக்கன்னா இன்னைக்கு நம்ம சப்ளிமெண்ட் எடுத்துட்டோம்னா நாளைக்கு வந்து நமக்கு வந்து டிசீஸ் வருது.
நாளைக்கு.
இப்போ நமக்கு ஹெல்த் பார்த்தோன்னா நிறைய சப்ளிமெண்ட்ஸ் இருக்கு. இனி ஒவ்வொரு வீடியோல நாங்கள் அது ஒவ்வொன்றா பண்றோம். இப்போ வந்து மெயின் ஒபிசிட்டிங்கிறது இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு வர ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறதுனால நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு.
யாராச்சும் இதை பத்தி மேலும் விவரம் தெரிஞ்சா கீழே நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த ஹெல்த்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வெல்த்தை கெயின் பண்றதுக்கு எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் வேண்டிய சப்போர்ட் கண்டிப்பா சம்பாதிச்சுக்கலாங்க.
சம்பாரிக்கவும் செஞ்சுக்கலாம் இல்லையா சார்?
நல்லா இருக்கு. அதை பத்தி கேட்டு நாங்கள் பிளான் சொல்றோம். சரிங்களா? Thank you.
Okay sir. Thank you.